திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் வானிலை ஆய்வு நடுவம் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி, வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் நேற்றிரவு கனமழை கொட்டி தீர்த்தது. இதேபோல் ஆந்திர மாநிலத்தில் பெய்த மழை காரணமாக அபிகிரி பட்டறை, மோதகப்பள்ளி, கதவாளம் உள்ளிட்ட கிராமங்களில் வழியாக செல்லும் காட்டாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அப்பகுதிகளில் உள்ள தரைப்பாலங்களையும் வெள்ளம் மூழ்கடித்துள்ளது. அபிகிரி பட்டறையில் புதிதாக கட்டப்பட்ட தடுப்பணை முழுவதுமாக நிரம்பியதால் மதகு வழியாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. மேலும் தடுப்பணை பகுதியில் தாழ்வாக செல்லும் உயர் மின்னழுத்த கம்பிகளை அரசு சரி செய்ய வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனிடையே திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக அங்குள்ள பீமன் அருவி, கோளப்பன் ஏரி மற்றும் ஆறுகளில் காட்டாற்று வெள்ளம் கரை புரள்கிறது. இந்நிலையில் திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் சென்னை வானிலை ஆய்வு நடுவம் ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கர்நாடக மாநிலத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை பெய்து வருவதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வினாடிக்கு 21,135 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் நீர்மட்டம் 119 அடியை தாண்டியுள்ள நிலையில் குடிநீர் மற்றும் பாசனத்திற்கான வினாடிக்கு 16,500 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது.